Hello guys, welcome back to A R T N P S C Academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Maths comment the answer series பார்த்துட்ருக்கோம். So daily one maths question upload பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது இன்றைக்கி கொஷின் நம்பர் அறுபத்தி நாலு பார்ப்போம். ஸோ கொஷின் பார்த்தீங்கன்னா twenty eight percent, two point eight percent, two by nine, zero point two five இவற்றில் எது பெரியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே பர்சன்டேஜில் இருந்தது அப்படின்னா நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இங்கே பர்சன்டேஜ், டெசிமல், ஃப்ராக்ஷன் எல்லாமே கலந்துருக்கு. ஸோ அதனால் சால்வ் பண்ணி தான் பண்ணோம். So first twenty eight percent எடுத்துக்குவோம். ஸோ டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஜீரோ அடிச்சுட்டு ரெண்டு டெசிமல் தள்ளி ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுட்டா போதும். ஸோ டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் அப்படின்னு அர்த்தம். Next two point eight percent. So two point eight percent அப்படி தான். So two point eight divide by hundred போடலாம். ஸோ ஒரு டிஜிட் தள்ளி ஒரு ஜீரோ அடிச்சுட்டு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். ஸோ இன்னொரு டிஜிட் ஜீரோ அடிச்சுட்டு ஒரு ஜீரோ சேர்த்துக்கிட்டு புள்ளி வச்சா போதும். அப்போ zero point zero two eight அப்படின்னு அர்த்தம் டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அப்படின்னா. So two by nine solve பண்ணுவோம். டூ பை நைன் அடிக்க முடியாது. ஸோ அதனால் புள்ளி வச்சுக்கிட்டு இங்கே ஜீரோ சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது பதினெட்டு. ஸோ ரெண்டு ஒன்பது பதினெட்டுன்னும் போது ரிமைனிங் ரெண்டு இருக்கும். ஸோ ஜீரோ சேர்த்துக்கோங்க. அகைன் ரெண்டு ஒன்பது பதினெட்டு, திரும்ப ரெண்டு இருக்கும். ஸோ அப்போ டூ ஜீரோ பாயிண்ட் டூ டூன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். Zero point two two. So next one zero point two five. So இதில் கொடுத்துருக்காங்க zero point two five. So இதை சால்வ் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இப்போ இதில் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே zero point zero eight first சின்னது, second zero point two two second சின்னது, zero point two five third பெருசு, ஜீரோ பாயிண்ட் டூ எயிட்ன்றது தான் இருக்கிறத விட எல்லாத்திலும் பெருசு. ஸோ இப்போ இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா twenty eight percent. So twenty eight percent option A is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏன் எல்லாத்தையுமே டெசிமலுக்கு மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் எல்லாமே வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் பர்சன்டேஜில் இருக்குது. இங்கே டெசிமல் மட்டும் தான் நமக்கு நார்மலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு வேல்யூ கன்வெர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் எல்லாத்தையுமே பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணுறதுனாலும் பிரச்சனை கிடையாது. எல்லாத்தையுமே பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணிட்டு அதில் எந்த பர்சன்டேஜ் பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலும் அது ரைட்டு தான். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் எல்லாத்தையும் டெசிமலில் கன்வெர்ட் பண்ணுறது தான் ஈஸி. ஸோ அதனால் நம்ம டெசிமலே கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம். So okay guys, so maths பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோஸ் வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ I கார்டில் கொடுக்குற லிங்க் கொஞ்சம் பாருங்கள். Thank you guys.